அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அமுக்ரா சூரணத்தின் மருத்துவ பயன்களை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அமுக்ரா சூரணத்தில் அஸ்வகந்தா, அதாவது அமுக்கிரா கிழங்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சிறுநாகப்பூ, லவங்கம், கிராம்பு போன்ற சரக்குகள் குறிப்பிட்ட விதத்தில் சேர்த்து தயாரிக்கப்படுவது அஸ்வகந்தா சூரணம் என்ற அமுக்ரா சூரணம். அஸ்வகந்தாவிற்கு உடல் சூட்டை அதிகரிக்கும் தன்மை உண்டு. சரி, இந்த அமுக்ரா சூரணம் சாப்பிடும் முறை பற்றி பார்ப்போம். அஸ்வகந்தா சூரணத்தை 2 முதல் 5 கிராம் அளவு எடுத்து பால் அல்லது தேன் கலந்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். அஸ்வகந்தா சூரணத்தின் பயன்கள் பற்றி பார்ப்போம். இந்த சூரணம் தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்து தூக்கத்தை வரவழைக்கும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும். இந்த சூரணம் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் புற்றுநோயை எதிர்த்து போராடும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இருமல் மற்றும் சளியை சரி செய்யும். மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும். நினைவாற்றலை அதிகரிக்கும். உடல் சோர்வை சரி செய்து உடலின் புத்துணர்வை அதிகரிக்கும். மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை சரி செய்து மனதிற்கு புத்துணர்வு அளிக்கும். உடல் பலத்தை அதிகரிக்கும். கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். நரம்பு தளர்வை சரி செய்து நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். இதய படபடப்பை சரி செய்து இதயத்தை பலப்படுத்தும். ஆண்மை குறைவை சரி செய்து ஆண்மையை பெருக்கும். கீழ்வாத நோயை சரி செய்யும். விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கும். ஆண்களின் வீரியத்தை தூண்டும். பார்க்கின்சன் மற்றும் அல்சைமர் நோய் வராமல் தடுக்கும் தன்மையும் இந்த சூரணத்திற்கு உண்டு. முடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். டெஸ்டோஸ்டிரானை அதிகரிக்கும். மூட்டு வலி மற்றும் இடுப்பு வலியை சரி செய்யும். உடல் எடையை குறைக்கும் தன்மையும் இந்த சூரணத்திற்கு உண்டு. உடல் பலகீனம் மற்றும் நடுக்கத்தை சரி செய்யும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பாலியல் இச்சையை மேம்படுத்தும். இந்த அமுக்ரா சூரணத்தின் பயன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு இந்த அமுக்ரா சூரணத்தில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளது. இந்த பதிவில் சில முக்கியமான மருத்துவ பயன்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.